நிஷா குட்டி வா.
I Padmini aunty.
Congratulation.
Thank you aunty. அம்மா இன்னைக்கு உங்களுக்கு கல்யாணம் சொன்னாங்க, ஆனா நீங்க எங்க இருக்கீங்க? உங்க வீட்டுக்கு போகலையா?
நிஷா குட்டி, கல்யாணத்துக்கு நீ போகல, அதனாலதான் பத்மினி ஆண்டி உன்னை பாக்குறதுக்காக இங்க வந்திருக்காங்க.
ம், அப்படியா ஆண்டி? உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டார்ல அந்த அங்கிள் எங்க?
நிஷா குட்டி, இந்த மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க கூடாது. பத்மினி ஆண்டி ஆரம்பத்துல நம்ம வீட்ல தானே இருந்தாங்க, அதே மாதிரி இனிமேலும் நம்ம வீட்ல தான் இருக்க போறாங்க.
அத்தை, அது அவங்க பாட்டி வீடு எங்க இருக்குன்னு தெரியாததுனால நம்ம வீட்ல இருந்தாங்க. அவங்க பாட்டி வீடு தான் தெரிஞ்சிருச்சுல, அதுக்கப்புறம் போயிட்டாங்கல்ல. இப்ப ஆண்டி கல்யாணமும் ஆயிடுச்சு, அவங்க ஹஸ்பண்ட் வீட்ல தானே இருக்கணும், இங்க தான் இருப்பாங்கன்னு சொல்றீங்க. பாட்டி, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு தானே போவாங்க. பத்மினி ஆண்டி திரும்பவும் இங்க தான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
இங்க பாரு நிஷா, நான் உனக்கு எல்லாத்தையும் விவரமா சொல்லட்டுமா?
ம்
சரி வாங்க போலாம். இன்னைக்கு காலையில கல்யாணத்துல என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன பொண்ணு பிள்ளையாட்டம் அலங்கரிச்சு கூட்டிட்டு வந்து மாப்பிள்ளை பக்கத்துல உட்கார வச்சாங்க. திடீர்னு ரெண்டு போலீஸ்காரங்க ஒரு பொண்ணோட கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டாங்க.
ம்
ஏய் நிசா, என்னடா என்ன என்ன என்னாச்சு?
அப்பா அவங்கள வெளியே போக சொல்லுப்பா. வெளியே போக சொல்லு. சொல்லுப்பா.
டேய், என்னடா என்னாச்சு?
அங்க அங்க பார்.
அப்பா அவங்கள வெளியே போக சொல்லுப்பா. சொல்லுப்பா. போ சொல்லுப்பா.
ம், சொல்லிடலாம்.
ஆ,
உட்காருங்க. சாப்பாடுலாம் எப்படி இருந்துச்சு? உப்பு காரம்லாம் சரியா இருந்துச்சா? சாப்பாடுல ஒன்றும் குறையிலையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன் பவி, நம்ம வீட்ல நான் என்னைக்காவது சாப்பாட்டை இப்படி ருசிச்சு சாப்பிட்டு பாத்திருக்கியா?
ம்ஹும்.
இல்ல இன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி அளவுக்கு அதிகமா சாப்பிட்டு பாத்திருக்கியா?
இல்ல, நீங்க இப்படி சாப்பிட்டதையும் நான் பார்த்ததில்ல. நான் இன்னைக்கு இங்க சாப்பிட்ட மாதிரி நம்ம வீட்லயும் சாப்பிட்டதில்ல.
என்ன ஒரு டேஸ்ட், என்ன ஒரு பக்குவம்! இவ்ளோ ருசியா சமைச்ச கைக்கு வைரத்தாலேயே வளையல் போடணும். ஒரு மாசம் நான் அக்கா சமையலை சாப்பிட்டேன்னு வைங்க, அண்ணே நான் உங்களை மாதிரியே வந்துருவேன்.
இப்ப மட்டும் என்ன, என் பொண்ணு உனக்கு குறையாவா சமைச்சு போடுறா?
என்னது, உங்க பொண்ணு சமைக்கிறாளா? உங்க பொண்ணு சமைச்சு போட்டுதான் நான் இப்படி இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? சரியா போச்சு. உங்க பொண்ணு சமையல் பண்ணி நான் சாப்பிட்டு இருந்தேன்னு வைங்க, அவ்வளவுதான். நான் போட்டிருக்கிற சட்டைக்குள்ள இன்னொருத்தரும் உள்ள போயிடலாம்.
அப்போ என் பொண்ணுக்கு சமைக்க தெரியாதுன்னு சொல்றியாப்பா?
ஆ, சமையக்கட்டுக்குள்ள போயிட்டு வர அளவுக்கு சமைக்க தெரியும்.
ஏன் நான் கிச்சனுக்குள்ளே போனது இல்லையா?
ஓ சாரி அத்தை, நல்ல சுடுதண்ணி வைப்பா உங்க பொண்ணு.
ரொம்பதான்.
ஏய் பவி, ஒண்ணு பண்ண, தலைப்பிரசவம் அம்மா வீட்டில தான் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. நீ இங்கே வந்துரு. அத்தை கையாலையும் அக்கா கையாலையும் நல்ல ருசியா சாப்பிட்டு நீயும் நம்ம குழந்தையும் நல்ல ஆரோக்கியமாவும் ஹெல்த்தியாவும் ஆயிடுவீங்க. அப்புறம் நீயும் நம்ம வீட்டுக்கு வந்து எனக்கு சமைச்சு போட்டேன்னா நானும் நம்ம அண்ணன் மாதிரி வந்துருவேன்ல.
ஆ, வரட்டும் தம்பி. பாப்பா நம்ம வீட்டில் வந்து பிரசவம் பார்த்துக்கட்டும். பாப்பா நம்ம வீட்டில் வந்து பிரசவம் பார்த்துக்கிறதுக்கு நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
எங்க அம்மா மட்டும் கோவத்தெல்லாம் மறந்து பவித்ராவை இங்க அமுச்சு வச்சாங்கன்னா நான் பிரசவம் பார்த்து நல்லபடியா அவளை அனுப்பி வைப்பேன்ப்பா.
அத்தை, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்க இப்படி பிரிஞ்சிருக்க போறீங்க?
எப்ப வரைக்கும்னு எழுதியிருக்கோ அப்ப வரைக்கும் பிரிஞ்சு இருந்துதானப்பா ஆகணும்.
அது இப்போ வரைக்கும்னு நினைச்சுக்கோமே. என்னைக்கோ ஒரு நாள் நம்ம குடும்பத்தோட சேர போறீங்க. அந்த நல்ல நாள் இன்னைக்கே இருக்கட்டுமே. ப்ளீஸ் அத்தை, புறப்படுங்க போலாம்.
தேவ், பாட்டியோட கோவம் உங்களுக்கு தெரியாதா?
என்ன பவி பேசுற? பாட்டி கோவப்படுவாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருக்க முடியும்? ஆ? கூட்டிட்டு போயிடுவோம். நம்ம பேசி பாட்டியோட கோவத்தை குறைச்சிடலாம்.
புரியாம பேசாதீங்க தேவ். மண்டபத்துல பார்த்ததுக்கே எப்படி பேசினாங்க தெரியுமா? நீங்க நேர்ல பார்த்திருந்தா இப்ப இப்படி பேச மாட்டீங்க. இன்னும் அந்த காட்சி என் கண்ணுக்குள்ளேயே இருக்கு. இப்ப நம்ம இவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மறுபடியும் அதே மாதிரி பண்ணாங்கன்னா அப்புறம் அது இவங்களுக்கு தானே கஷ்டம்.
பாட்டி அப்படி பண்ணா நாமளும் சேர்ந்து இவங்களோட வெளியே வந்துடுவோம். அப்போ வேற வழி இல்லாம பாட்டி நம்மள வீட்டுக்குள்ள கூப்பிடுறப்போ நம்மளோட சேர்த்து அத்தையும் கூப்பிட்டு தானே ஆகணும்.
சின்ன குழந்தை மாதிரி பேசாதீங்க தேவ். நாம அப்படி பண்ணா பாட்டி மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? எல்லாரும் சேர்ந்து பாட்டிய ஒதுக்கிட்டோன்னு அவங்க நினைச்சுக்க மாட்டாங்களா?
என் அம்மாவுக்கு அப்படி ஒரு நிலைமை வரத்துக்கு நான் காரணமா இருக்க மாட்டேன்ப்பா. ஒரு நிமிஷம் இருங்கப்பா, வரேன்.
அண்ணே, எப்படியும் நான் அத்தையை வீட்டுக்கு கூட்டு போயிடுவேன்.
அது போதும் தம்பி.
பாட்டிக்கிட்ட அழுதாவது சமாளிச்சிருவேன்.
தேவ், இதை உன் பாட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடுப்பா.
ஆ சரி.
நீங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு சாப்பிட்டீங்களே, நெய்யில செஞ்ச கருப்பட்டி பணியாரம் தான்ப்பா இது. இதுக்கு பிறகு நீங்க எப்ப வந்து கூப்பிட்டாலும் நான் எந்த மறுப்பும் சொல்லாம உங்க கூடவே வந்துடுறேன்ப்பா. எங்க அம்மாவோட வைராகியத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது, இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுப்பீங்க.
சரி, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தேவ், நீ எது செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்ப்பா.
ஏமா அப்படி சொல்றீங்க?
என்னன்னு தெரியல, மனசுக்குள்ள ஒரு பயம். அதை எப்படி சொல்றதுன்னு புரியல. எதை செஞ்சாலும் நிதானமா யோசிச்சு செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க.
சரி அத்தை,
ஆ, போயிட்டு வாங்க.
நாங்க புறப்படுறோம்.
வாமா.
நாங்க வரோம்மா.
வரேன்.
வரோம், போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
கடவுளே.
இறங்குமா. ம், என்னம்மா நின்னுட்ட?
பாத்தீங்களாப்பா இந்த அம்மாவை நம்ம கிட்ட என்ன சொன்னாங்க? படம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்கல்ல.
ம்
படம் முடிச்சு வந்து அம்மா இன்னும் வீட்டுக்கு வரல. அவங்க வீட்டுக்கு வந்தா நானும் பேச மாட்டேன், நீங்களும் பேசக்கூடாது. என்னப்பா?
ம் எஸ், வா போலாம்.
அம்மா.
சுபா, என்னாச்சு? ஏய், என்னாச்சு சுபா? ஏய், என்னாச்சு சொல்லு, என்னாச்சு சுபா? என்னாச்சுன்னு கேட்குறேன்ல, சொல்லுமா. ஒன்னதான் சுபா, என்னாச்சுன்னு கேட்குறேன்ல. சுபா, என்னன்னு கேட்டா எதுவுமே சொல்லாம இருந்தா என்ன அர்த்தம்?
என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
ஐயோ சுபா, ஏன் இப்படி நடந்துக்கிற? எம்டியை பார்த்துட்டு தேட்டருக்கு வரேன்னு போனேன், வருவேன்னு பார்த்தேன் வரல. ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வந்தது. இப்போ சம்மந்தமே இல்லாம ஓன் அழற, மன்னிச்சுக்கோன்னு சொல்ற, என்னன்னு சொன்னாதானே புரியும்.
நான் திருந்திட்டேங்க, நான் திருந்திட்டேன். பணம் பணம்னு பணத்தை தேடி பேய் மாதிரி அலைஞ்ச. அதனாலே உங்ககிட்ட நான் பாசத்தை காட்ட மறந்துட்டேன். நான் ஒரு பாவிங்க, பாவி.
பெத்த பொண்ணாட்டம் பாத்துக்கிட்ட மாமனாரு உதாசீனப்படுத்திட்டேன். கண்ணுக்குள்ளேயே வச்சு பாத்துக்கிட்ட உங்களையும் உதாசீனப்படுத்திட்டேன். என் பொண்ணோட பிறந்த நாளை மறந்து அவளுக்கு ஃபிட்ஸ் வர அளவுக்கு நான் நடந்துக்கிட்டேன். இனிமே இப்படி நடந்துக்க மாட்டேங்க. நான் மாறிட்டேன். பணம் தான் முக்கியம்னு நினைச்ச எனக்கு இப்ப எனக்கு புத்தி வந்துருச்சுங்க. இனிமே பணத்தை தேடி நானே போறதில்ல. இல்ல, நான் வேலைக்கே போக போறது இல்லைங்க. நாளைக்கே போய் என் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துடுறேங்க. நீங்க எவ்வளவு குடுக்குறீங்களோ அதுக்குள்ளேயே நான் குடும்பம் நடத்துறேங்க. நீங்க எப்படி நடந்துக்க சொல்றீங்களோ அதே மாதிரி நான் நடந்துக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்ச நல்ல பொண்டாட்டியா, என் பொண்ணுக்கு பிடிச்ச நல்ல அம்மாவா, என் மாமனாருக்கு பிடிச்ச நல்ல மருமகளா நான் இருப்பேங்க. கண்டிப்பா இருப்பேன். நம்ம இந்த வீட்டுல இருக்க வேண்டாங்க. நம்ம பழைய வீட்டுக்கே போயிடலாம்.
ஆ?
மாமா காசி ராமேஸ்வரம் டூர் முடிச்சிட்டு வந்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாரு. நீங்க என்ன பண்ணுங்க, நாளைக்கு ஒரு நாள் ஆபீஸ்க்கு லீவ் போடுங்க. குழந்தைய ஸ்கூல்ல விட்டுட்டு வாங்க. நான் ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டு வந்த உடனே எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு போயிடலாம். என்னங்க நான் சொல்றது சரிதானே? ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? இருங்க, நான் தோசை ஊத்தி கொண்டு வரேன்.
பாட்டி,
ம்,
என்ன பாட்டி இவ்ளோ நேரம் ஆகுது, இன்னும் தூங்காம உட்காந்துட்டு இருக்க?
நானும் அதையே தான் கேக்குறேன். காலகாலத்துல வீட்டுக்கு வரணும்ன்ற அக்கறையே இல்லையா? இவ்வளவு நேரமா எங்க ஊர் சுத்திட்டு வரீங்க?
என்ன பாட்டி, உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனோம், என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறோன்னு மறந்துட்டியா?
நான் ஒன்னும் மறக்கல. நீங்க தான் நேரம் காலத்தை மறந்துட்டு நேரங்கிட்ட நேரத்துல வீட்டுக்கு வரீங்க.
சாரி பாட்டி, அவங்களோட பேசிட்டு இருந்ததுல டைம் போனதே தெரியல.
அவனுக்கு தான் பொறுப்பு இல்ல, உனக்கும் மாமா. புள்ளத்தாச்சி பொண்ணு நேரங்காலத்தோட வீட்டுக்கு வரணும்னு தோணல?
பாட்டி, பவி அப்பவே புறப்படலான்னு சொன்னா. நான் தான் என் ஃப்ரெண்டை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போலான்னு சொன்னேன்.
தேவ், கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஒரு வயசு பொண்ணை கூட்டிக்கிட்டு இவ்வளவு நேரம் கழிச்சு வரியே, ஒண்ணு கிடக்க ஒண்ணாச்சுன்னா என்ன பண்றது? அதுலயும் இவ மாசமா வேற இருக்கா. கொஞ்சமாச்சும் உனக்கு பொறுப்பு வேண்டாம்? இப்பெல்லாம் பேப்பரை படிக்கிறதுக்கே பயமா இருக்கு.
முந்தா நாள் பேப்பர்ல ரெண்டு பேர் வீட்டுக்குள்ள புகுந்து புருஷனை கட்டி போட்டுட்டு அவன் பொண்டாட்டிய கொன்னுட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைங்கிறப்ப வெளியில பாதுகாப்பை எதிர்பார்க்க முடியுமா?
ஆ, பாட்டி, அவர் அப்பவே புறப்படலாம் தான் சொன்னாரு. நான் தான் இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு போலான்னு சொன்னேன்.
ஓ
ஓஹோ, ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு வரீங்களா? உன்னை திட்டினா அவன் பழி ஏத்துக்கிறான், அவனை திட்டினா நீ பழி ஏத்துக்கிறியா? யாரை ஏமாத்துறதுக்கு இப்படி நாடகம் ஆடுறீங்க?
ஐயோ பாட்டி, என்னை மன்னிச்சிரு பாட்டி, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு. வேணா என்னை அடிச்சிரு பாட்டி, என்ன அடிச்சிரு.
டேய், கைய விடுறா. தப்பு பண்ணிட்டு இப்படி ஏதாவது கோமாளித்தனம் பண்ண வேண்டியது. இனிமே நேரங்காலத்தோட வீட்டுக்கு வர பழகிக்கோங்க. போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, நான் தோசை ஊத்துறேன்.
ஆ, ஆ, நாங்க சாப்பிட்டு தான் வந்தோம் பாட்டி.
வழிவிடு. சரி, பாலாத்தி தரேன், அதையாவது குடிச்சிட்டு படுங்க என்ன?
பாட்டி ஒரு நிமிஷம். பவி, என் ஃப்ரெண்ட் வீட்டில் அந்த பலகாரம் கொடுத்தாங்கல்ல, அதை பாட்டிக்கிட்ட கொடு.
ஆ, இந்தாங்க பாட்டி.
அட வாங்கிக்கோ பாட்டி, வாங்கிக்கோ. கருப்பட்டி பணியாரம் பாட்டி எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? நானும் பவித்ராவும் கேட்டு கேட்டு வாங்கி நிறைய சாப்பிட்டோம். நானும் பவித்ராவும் கேட்டு கேட்டு வாங்கி நிறைய சாப்பிட்டோம். நெய்ல சுட்டது பாட்டி, சாப்பிடு பாட்டி.
ம், இப்ப எங்க போயிட்டு வரீங்க?
அதான் சொன்னேனே பாட்டி, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய்.
பொய் சொல்லாத. யாரை ஏமாத்த பாக்குற? தாய் பகை குட்டி உறவா?
என்ன பாட்டி சொல்ற?
தேவ், நான் பார்த்து பிறந்தவன்டா நீ. நீ என்ன ஏமாத்துறியா? அந்த சண்டாளி இந்த ஊருக்குள்ள வரும்போதே நினைச்சேன் இப்படி ஏதாவது ஒரு கலகம் பொறக்கும்னு. வேண்டான்னு விட்டுட்டு போனவ அப்படியே போய் தொலை வேண்டியதானே. திரும்பவும் எதுக்கு ஒட்டி உறவாடணும்னு நினைக்கிறா? காசிக்கு போய் கங்கையில குளிக்கும் போது பிடிச்சதை விட்டுட்டு வரணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவ ஓடுன அன்னிக்கே அவளை நான் தலை முழுகிட்டேன். ஆனா நீங்க அவளை எனக்கு ஞாபகப்படுத்த பாக்குறீங்களா? ஆமா, இதோட ஆரம்பம் யார்கிட்ட இருந்து வந்துச்சு? உன்கிட்ட இருந்தா இல்ல பவித்ரா கிட்ட இருந்தா? வயசானவ, வீட்டை விட்டு எங்கேயும் போகாதவ, நாம சொல்றத நம்பி ஏமாந்து போயிடுவா நினைச்சிட்டீங்கல்ல? இந்த விஷயத்துல மட்டும்தான் என்ன ஏமாத்திருக்கீங்களா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
ஏன் பாட்டி இப்படியெல்லாம் பேசுறீங்க?
உன்னை ஏமாத்துறதுனால எங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? சின்ன புள்ளையில இருந்து நான் எவ்வளோ தப்பு பண்ணிருப்பேன், என்ன நீ மன்னிக்கலையா? அதே மாதிரி அவங்களையும் மன்னிச்சு ஏத்துக்க வேண்டியது தானே.
ரொம்ப ஈஸியா சொல்லிட்டப்பா, மன்னிச்சு ஏத்துக்க வேண்டியதானேன்னு. அவ செஞ்ச துரோகத்தை மன்னிக்கவும் முடியாது, மறந்து ஏத்துக்கவும் முடியாது. அவளை நான் தலை முழுகிட்டேன்னு சொல்றேன்னா அவளால நான் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. என் இடத்துல நீ இருந்தாலும் இதைத்தான் செய்வ.
சரி பாட்டி, என்ன பண்ணா அவங்க மேல உள்ள கோவம் உனக்கு குறையும்?
அவ இந்த உலகத்தை விட்டே போனாலும் அவ மேல உள்ள கோவம் எனக்கு கொஞ்சம் கூட குறையாது.
பாட்டி, பாட்டி.